இது ஓட்டு பெட்டி, இது ஓட்டு சீட்டு. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டோட முதல்வர் வேட்பாளர்கள் இவங்க எல்லாருமே. மக்கள் கிட்ட டைரக்டா இந்த ஓட்டு பெட்டி, ஓட்டு சீட்டோட போய் நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்களோ அவங்களுக்கு நேரா ஒரு டிக்கை போட்டு இந்த பெட்டியில போட்டுருங்க, வீடியோ எல்லாம் எதுவுமே ரெக்கார்ட் பண்ணல அப்படின்னு சொன்னோம். இப்போ இந்த பெட்டிக்குள்ள மொத்தம் 100 பேரோட ஓட்டு இருக்கு. 100 பேர்ட்ட கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். ஓட்டு என்னடா இப்போ வரைக்கும் dmk க்கு எந்த ஓட்டு வரல, இது உண்மைதானா? ஓகே, மொத்தம் போட்டாச்சா? இப்போ எண்ணுவோமா? ரிசல்ட் எண்ணுவோமா? அந்த ஓட்டெல்லாம் எண்ணி ரிசல்ட்லாம் பிரிச்சாச்சு. இப்போ இதில் யார் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த வருஷம் 2026ல், அதாவது இன்னும் 10 மாசத்துல நம்ம தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ நம்ம சேனலில் வந்து 2019லேருந்தே வர எலெக்ஷன் எல்லாத்துக்குமே ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதாவது மக்களை நேராக போய் சந்திச்சு உங்கள் தொகுதியை யார் ஜெயிப்பா, தமிழ்நாட்டோட முதல்வராக யார் வருவா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்போம். மக்களும் பதில் சொல்லுவாங்க. நிறைய மக்கள் வந்து கருத்து தெரிவிப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிக்க சங்கடப்படுவாங்க. இங்கே இதனால நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, லோக்கலில் இருக்க அரசியல்வாதிகள் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. அதனால இந்த தடவை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோன்னா ஒரு டம்மி எலெக்ஷனாகவே நடத்தலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது ஓட்டு பெட்டி, இது ஓட்டு சீட்டு. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டோட முதல்வர் வேட்பாளர்கள் இவங்க எல்லாருமே. விஜய், ஸ்டாலின், எடப்பாடி, Seeman அவங்களோட சின்னம். தாவேக்காவோட சின்னம் என்ன நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அதனால அவங்களோட ரெட்டை யானை சின்னத்தையே போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி உதயசூரியன் ரெட்டைல இந்த கருத்து கணிப்பு எடுக்கிற டயத்துல Seeman ஓட சின்னம் வந்து மைக்கா இருந்துச்சு. ஆனா இப்போ மறுபடியும் விவசாயி சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மக்கள் கிட்ட டைரக்டா இந்த ஓட்டு பெட்டி, ஓட்டு சீட்டோட போய் நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்களோ அவங்களுக்கு நேரா ஒரு டிக்கை போட்டு இந்த பெட்டியில போட்டுருங்க, வீடியோலாம் எதுவுமே ரெக்கார்ட் பண்ணல அப்படின்னு சொன்னோம். அவங்களும் இந்த சீட்டை வாங்கி யாருக்கு ஓட்டு போட போறாங்களோ அங்க ஒரு டிக்கை போட்டு இந்த பெட்டிக்குள்ள போட்டிருக்காங்க. அதனால யார் யாருக்கு ஓட்டு போட்டாங்கிறது எனக்கும் தெரியாது. சில பேர் சொன்னாங்க, நாங்க யாருக்கு ஓட்டு போட போறோம், எதனால ஓட்டு போட போறோம்னு. அதை பத்தி இந்த பெட்டியில இருக்க ரிசல்ட்டை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த பெட்டிக்குள்ள மொத்தம் 100 பேரோட ஓட்டு இருக்கு. 100 பேர்ட்ட கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அந்த 100 பேர்ல வந்து 90% வந்து 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, 10% வந்து 40 வயசு கீழே இருக்கிறவங்க. அதே மாதிரி நகராட்சி, மாநகராட்சியில கருத்து கணிப்பு எடுக்கல. பேரூராட்சி, ஊராட்சி, அதாவது கிராம பகுதியில மட்டும்தான் கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். எதுக்காக கிராம பகுதியில, எதுக்காக 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள்ட்ட கருத்து கணிப்பு எடுத்தோம் அப்படின்னா, தாவேக்காக்கு 40 வயசு, அதாவது இளைஞர்கள்ட்ட மட்டும்தான் தாவேக்காக்கு ஓட்டு இருக்கு. அதே மாதிரி நகர்ப்புறங்கள்ல மட்டும்தான் தாவேக்காக்கு ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்களே. அதனால நம்ம கிராமப்புறங்கள்ல 40 வயசுக்கு மேல இருக்கவங்கள்ட்ட தான் கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். இப்ப இந்த பாக்ஸை பிரிச்சு இதுக்குள்ள இருக்க ஓட்டு எல்லாத்தையும் நம்ம இப்ப எண்ணுவோம்.
இந்த கருத்து கணிப்பு வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் எடுத்தது. வாங்க அந்த கிராமத்து மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அவ்வளோதான்.
இப்போ இதில் இருக்க ஓட்டை எல்லாத்தையும் எண்ணி இப்போ ஏடிஎம்கேவோட ஓட்டை இங்கே வைக்க போகிறோம், dmkயோட ஓட்டு இங்கே வைக்க போகிறோம், தாவேக்காவோட ஓட்டு இங்கே, நாம் தமிழோட ஓட்டு இங்கே. இப்போ ஒரு சீட்டை மட்டும் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் எப்படி ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டிக்கை போட்டு நம்ம அந்த பாக்ஸில் போட சொன்னோம். ஸோ இப்போ இது வந்து ஏடிஎம்கேயோட ஓட்டு, நான் அதை இங்கே வைக்கிறேன் தனியாக. அதே மாதிரி ஒரு ஒரு ஓட்டாக எண்ணணும். ஏடிஎம்கே ஓட்டு தனியாக வைப்போம், நாம் தமிழர் ஓட்டு, நாம் தமிழர் இங்கே, தவெகவோட ஓட்டு இது வந்து தவெக ஓட்டு. என்னடா இப்போ வரைக்கும் dmkக்கு எந்த ஓட்டு வரல, இது உண்மைதானா? வந்துருச்சுடா, dmkக்கு ஓட்டு வந்துருச்சு ஒரு வழியா.
உங்க dmk வேண்டாம்.
dmk, நாம் தமிழர், தவெக, எனக்கு நம்பிக்கை இல்லைடா. இந்த வீடியோ போட்டோம்னா ட்ரோலே ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை தவெக வருது. இத்தனைக்கு நம்ம 40 வயசுக்கு மேலே தானேப்பா எடுத்தா.
விஜய்க்கு போடுந்தாப்பா போடுவாங்க.
அது சொன்னில்ல, அது கரெக்டான பாயிண்ட் தான். இப்போ இது விஜய்க்கு ஓட்டு, விஜய் வச்சு ஒருத்தன் வந்து நிற்கிறானா அவனுக்கு போடுவாங்களா?
இல்ல இரு, என்னப்பா விஜய் தேர்னே காணாத ஏடிஎம்கே ஓட்டு வந்து அப்படின்றாங்க வளர்க்குறாங்க. நீ சொன்னில விஜய் நிக்கிற இடத்துல விஜய் ஜெயிக்க மாட்டாரு, விஜய் நிக்கிற இடத்துல விஜய் ஜெயிப்பாரு.
ம் ஏன் எனக்கு அதுவே சந்தேகமாக தான் இருக்கு.
இல்ல ஜெயிச்சிருவாரு.
விஜய் நிற்கிற இடத்துல விஜய் ஜெயிப்பாராங்கிறதே சந்தேகம் தான்.
ஸ்டாலின் நிக்கிற இடத்துல நின்றா ஜெயிக்க முடியாது.
ஸ்டாலின் நிற்கிற இடத்துல நிற்க மாட்டாருன்னு வச்சுக்க, ஆனால் இருந்தாலும் விஜய் நிற்கிற இடத்துல விஜய் ஜெயிப்பாரா அப்படிங்கிறதே எனக்கு சந்தேகம் தான்.
ஜெயிச்சிருவாரு, ஜெயிச்சிருவாரு.
ஆனால் 10% ஓட்டு வாங்கிட்டான்னு வச்சுக்கவே, அதுவே பெரிய வெற்றிடா.
ஜெயிச்சுட்டா
ஜெயிச்சுட்டா அது பெரிய வெற்றி தான் விஜய்க்கு, அது பெரிய வெற்றி தான் ஜெயிச்சுட்டா.
விஜய் ஜெயிச்சிருவாங்க. நிக்கிற இடத்துல விஜய் ஜெயிச்சிருவாங்க. அது மட்டும் 100% ஷுவர். பறக்க போகுது.
மறுபடியும் பிரிச்சு தாண்டா என்னன்னு அப்படிதான் இருக்கு.
ஏன் என்ன இன்னைக்கு மாதிரி இப்படி காத்தடிக்குது சனியம்டா. இல்லை இல்லை, அப்புறம் இது அப்படியே பெரிய
சரி சரி, இது வேலைக்காது. இதை 4 காலமாக பிரிச்சுருவான்.
ம்
பிரிச்சுட்டு இது admk, dmk, Vijay, Seeman எழுதி நான் சொல்ல சொல்ல +1 +1 அப்படி போட்டுட்டே வா.
ம் ஆ, அப்படிதான்.
ஐயோ இப்போ போட்டு விட்டனே.
சரி விடு விடு விடு. ரெண்டு போட வேணாம். மேலே அடி எழுதிக்க.
K TVK okay okay. ADMK, Naam Tamilar last, ADMK first, DMK. Okay, மொத்தமாக போட்டாச்சா? இப்போ எண்ணுவோமா? ரிசல்ட் எண்ணுவோமா? இப்போ எல்லாரோட ஓட்டையும் தனித்தனியாக பிரிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன போகிறோம், யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நம்ம அந்த 100 ஓட்டையும் மொத்தம் 102 ஓட்டு பதிவாயிருக்கு. நம்ம 102 ஓட்டையும் எண்ணியாச்சு. அதோட ரிசல்ட்டை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். மொத்தம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 102 ஓட்டு பதிவாயிருக்கு. அதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 90% 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 10% தான் 40 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க. இப்போ நம்ம அந்த ஓட்டெல்லாம் எண்ணி ரிசல்ட்லாம் பிரிச்சாச்சு. இப்போ இதில் யார் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து இப்போ நாம் தமிழர் 11 ஓட்டு வாங்கியிருக்காங்க, அதிமுக 23 ஓட்டு, திமுக 32 ஓட்டு, தவெக 36 ஓட்டு வாங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து இதுதான் வந்து வந்திருக்க கணிப்பு. ஆனால் இதில் என்னோட கருத்து என்னன்னா, தாவேகாக்கு இந்த 36 ஓட்டு எலெக்ஷன் டயத்தில் உண்மையிலே அப்படியே விழுகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா, நான் ஆல்ரெடியே சொன்னேன்ல, சில பேர் வந்து நான் யாருக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டே ஓட்டு போட்டாங்கன்னு. அவங்க என்னென்ன கருத்தெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதை வச்சு தாவேகாக்கு இந்த 36 ஓட்டு கண்டிப்பாக அப்படியே விழுகுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து விஜய்க்கு வந்து 36 ஓட்டு விழுந்திருக்கு. இது இருக்கிறதுலே அதிகமாக விஜய்க்கு தான் அந்த 36 ஓட்டு விழுந்திருக்கு. ஆனால் அது உண்மையிலே எலெக்ஷன் ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது விஜயோட ஃபேஸ் வேல்யூக்கு விழுந்த ஓட்டு. ஆனால் எலெக்ஷன் டயத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒரு இடத்துல வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 10 பெண்களோ 15 பெண்களோ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் நான் கேட்கும்போது அவங்க சில பேர்லாம் சொல்லியே போட்டாங்க, நான் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போகிறேன், ஏன்னா அவர் எங்களுக்கு 1000 ரூபாய் காசு கொடுக்குறாரு, நான் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து நாங்கள் விஜய்க்கு போட போகிறோம், ஏன்னா புதுசாக வராரு, ஏற்கனவே இருந்தவங்களுக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் நடக்கல, புதுசாக வர்ற விஜய்க்கு நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதே மாதிரி சில பேர் நாம் தமிழரே சொன்னாங்க, நாங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு. அதே மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேசும்போது எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, காசை வாங்கிட்டு நாங்கள் ஓட்டு போட போது யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் போட முடியும், ஏன்னா அது நாங்கள் காசை வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடாமல் பண்ணுறது அவங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படின்னு.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எலெக்ஷன் டயத்தில் இந்த காசு கொடுக்குறாங்களோ ஓட்டுக்கு, அது வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. ஏன்னா இப்போ கிராம பகுதியில் இருக்க மக்கள் காசை வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் இந்த கணிப்பும் வந்து கிராமத்தில் எடுத்த கணிப்பு தான். இதில் 36% விஜய்க்கு, 36 பேர் வந்து விஜய்க்கு போட்டிருக்காங்க. ஆனால் இது எலெக்ஷன் ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆகுமானா தெரியல. ஆனால் கிராம பகுதியில் இருக்க மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஓட்டுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே ஓட்டு போட்டணும். ஏன்னா காசை வாங்கிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது காசு வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்போது இந்த ரிசல்ட் வருமா அப்படிங்கிறது தெரியல. அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த இடத்துல நான் தவெக தோழர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் என்ன சொல்ல போறேன்னா, நம்ம கிராம பகுதியில் இருக்க மக்கள் வந்து ஒருத்தவங்க நம்மளுக்கு ஓட்டு காசு கொடுக்குறாங்கன்னா நம்ம அவங்களுக்கே ஓட்டு போட்டணும், அவங்க காசை வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மைண்ட் செட்டை மாற்றணும். அவன் கொடுக்குற காசு வந்து உன்னோட காசு தான், அவங்க கொடுக்குற 1000 ரூபா வந்து உன்னோட வரி பணத்துலேருந்து கொடுக்குற 1000 ரூபா தான், நீ யார் நல்லவங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு கிராம பகுதியில் இருக்க மக்களுக்கு நம்ம பிரச்சாரம் மூலமாக கொண்டு போய் சேர்க்கணும். இந்த கருத்து கணிப்பும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிக்கல அப்படின்னா எதனால பிடிக்கல, இன்னும் கொஞ்சம் இதில் சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் அதை அடுத்த வீடியோவில் நாங்கள் அதை மாற்றிக்கிறோம். நன்றி.